வேர்க்கடலை சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவு வேர்க்கடலையை மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இந்த தண்ணியை கொட்டிட்டு இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். நிலக்கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் இருக்கிற தண்ணியை இது போல் ஒரு ஸ்ட்ரெயினரில் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, பாதி அளவு குடமிளகா நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு இப்போ இது ஒரு முக்கால் பதம் அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா பாதி தக்காளியை உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு இது போல் நறுக்கி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள், வறுத்தரைச்ச சீரகத்தூள் கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இந்த பொடியோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாதி அளவு கேரட் துருவிட்டு சேர்த்துக்கலாம். கேரட் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக சூடு வர வரைக்கும் இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா வேர்க்கடலை இதோடு சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லித்தழையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா டேஸ்டியான வேர்க்கடலை சுண்டல் ரெடி. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.